Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 128:2. உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். நமக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நமக்கு நன்மையாகவே தோன்றுகின்றனவா? இது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சில நேரங்களில் நமக்கு தீமையான காரியங்களும் நடைபெறுகின்றன. ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். அந்த தீமையை கூட கர்த்தர் நன்மையாக மாற்றி நமக்கு ஆசீர்வாதத்தை தர வல்லவராய் இருக்கின்றார். ஏனென்றால் தீமையிலும் நன்மை இருக்கும்படியாக கர்த்தர் மாற்ற வல்லவர். அப்படியாக நமக்கு நன்மையை தந்தருளி எப்பொழுதும் அவர் நன்மை செய்கிறவராகவே இவ்வுலகிலே சுற்றித் திரிந்தார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக நமக்கு பாக்கியம் உண்டாயிருக்கும். ஆம், எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த உலகிலே வாழும் பொழுது அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து நமக்கு பாக்கியங்களையும் நன்மைகளையும் அருளி செய்து நம்மை ஆசீர்வதித்து ஜீவனுள்ளோர் தேசத்திலே அவருடைய பிள்ளைகளாக வாழ நம்மை கர்த்தர் இந்த நாளிலே அழைக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் பாத்திரவான்களாய் மாற நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்க நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். ஆம் கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே பல காரியங்களிலே நன்மைகளை நீர் செய்தருளி, ஒருவேளை அது தீமை போல தோன்றினாலும் அதை விலக்கிவிட்டு எங்களுக்கு நன்மையாக மாற பண்ணினதற்காக நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் தந்து இவ்வுலகிலே உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகளோடு வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களதும் இருதயத்தின் விருப்பத்தை தந்தருளி மென்மேலும் அவர்களை உயர்த்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் நாங்கள் கர்த்தாவே உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக, பாக்கியங்களுக்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்றென்றும் உமக்கு துதியான மகிமையை ஏறெடுத்து நீர் ஒருவரே என்று மகிமைப்பட வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.